Hello friends, welcome to non stop Tamil tips channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Jio சிம்மோட சர்வீசஸ்லாம் 4G மொபைல்ஸில் மட்டும் இல்லாமல் 2G மற்றும் 3G மொபைல்ஸ்லையும் யூஸ் பண்ணுங்கிறதுக்காக Jio அறிமுகப்படுத்தியது தான் JioFi hotspot device. நாம் நார்மலாக Jio சிம்மை 4G மொபைலில் இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணுற எல்லா சர்வீசஸையுமே இந்த JioFi hotspot device use பண்ணி 2G மற்றும் 3G மொபைல்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் Jio ஹாட்ஸ்பாட்டில் சிம்மை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்கள் மொபைலில் ஒய்ஃபை ஆன் பண்ணி அந்த டிவைஸோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு Jio 4G voice அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் ஒரு ஆப்பை இன்ஸ்டால் கொடுங்க. ஓகே, இப்போ இந்த ஆப் நமக்கு இன்ஸ்டால் ஆகியிருக்குது. இதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணி என்னென்ன சர்வீசஸ் யூஸ் பண்ணலாங்கிறது காமிச்சிருக்காங்க. Free video calling, messages, file share பண்ணுறது, சேட்டிங், இது எல்லாமே யூஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நமக்கு இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு மெசேஜ் காட்டும், configure Jio 4G voice using Jio SIM number in JioFi அப்படின்னு காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு நம்மளோட ஆல்டர்னேட்டிவ் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அதை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, OTP வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ OTP send ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நமக்கு OTP receive ஆயிடுச்சு.
அந்த நம்பரை அங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா கன்ஃபிகரேஷன் ப்ராசஸ் நடக்கும். ஓகே, இப்போ நமக்கு கனெக்ட் ஆகிடுச்சு அந்த சிம்மோட. ஸ்டார்ட் நோ கொடுத்துருங்க. இது சேஞ்ச் SMS ஆப்பு. இங்கே டிஃபால்ட்டாக இந்த ஆப்பை சேஞ்ச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நோ கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கால் ஹிஸ்ட்ரி இருக்குது. இதை நம்ம யாருக்கு கால் பண்ணணுமோ ஜஸ்ட் செலக்ட் பண்ணி video call, audio call select பண்ணால் கால் கனெக்ட் ஆகிடும். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம 2G மற்றும் 3G மொபைல்ஸ்லையும் ஜியோவோட சர்வீசஸ், அதாவது unlimited calls, free SMS, 4G internet, video callings எல்லா சர்வீசஸுமே யூஸ் பண்ணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் வர வீடியோவை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.